மிகவும் கவலைக்குரிய ஒரு விடயம். ஒரு கூட்டம் மழையிலையும் தண்ணிலையும் வறுமையிலையும் பஞ்சத்திலையும் கஷ்டப்பட்டுக்கிட்டு ஒரு வேளை சாப்பாட்டுக்கும் வழி இல்லாத நிலைமையில அல்லாஹ் கிட்ட கையேந்தி பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கி. இன்னும் ஒரு கூட்டம் இந்த நிலைமையை சாதகமா பயன்படுத்தி வாகனங்களையும் கால்நடைகளையும் களவெடுக்கிறதுல மும்முரமா இறங்கிருக்கு. இன்னும் ஒரு கூட்டம் ராப்பகலா கண்முழிச்சு அல்லாஹ்ட பேர்ல இறைவண்ட பாதையில நன்மை செய்து கொண்டு கஷ்டப்படும் மக்களுக்கு உண்மையிலேயே உதவி செய்து கொண்டு வெள்ளத்தில் மூழ்கிய மக்களையும் வீடுகளையும் அவர்களின் சொத்துக்களையும் மீட்கிற பணியில ஈடுபட்டிருக்கு. இன்னும் ஒரு கூட்டம் சமூக சேவை செய்யறோம்ங்கிற பேரில வெளிநாட்டிலையும் உள்நாட்டிலையும் இருக்கிற தனவந்தர்களுக்கிட்ட பொய்யான முறைப்பாடுகளை செஞ்சு காசு வாங்கி அதுல இருந்து களவெடுத்து பிச்சைக்காரண்ட புண்ணை சுரண்டி திண்டு வாழ்ந்துகிட்டீக்கி. இன்னும் ஒரு கூட்டம் இது ஒன்றுலையும் சம்பந்தப்படாம சேட்டுல ஒரு மைக்கை குத்திக்கிட்டு ரோடு ரோடா கமரா ஒன்றை எடுத்துக்கு சுத்துது, நியூஸ் போடுறோம், யூடியூப் செய்யறோம், உழைக்கமுங்கிற பேரில். இன்னும் ஒரு கூட்டம் ஹராம், நான் நடக்கிற ஒரு விஷயத்துக்கும் சம்பந்தம் இல்லைன்ற மாதிரி வெளிநாட்டிலிருந்து வந்த சுற்றுலா பயணிகள் மாதிரி ரோடு ரோடா நின்று டான்ஸ் ஆடுது, டிக்டாக் வீடியோ எடுக்குது. இப்படி இந்த ஒவ்வொரு கூட்டத்தை பத்தி கதைக்க போனோம்னு சொன்னா ஒரு நாள்ல கதைக்கல, கேவலமா இருக்கு. பல்லினங்களும் பல சமூகங்களும் வாழக்கூடிய நாடு நம்மட நாடு. அதுல ஒரு சிலர் முக்கியமா தமிழ் பேசக்கூடிய சொந்தங்கள் கேவலப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. நம்மளை நாமளே கேவலப்படுத்திக்கிட்டு இருக்கோம். பார்க்கறதுக்கு மிகவும் கவலையா இருக்கு. ஒரு இழப்பு, ஒரு வேளை சோத்துக்கு வழி இல்லாதவனுக்கு தான் சாப்பாட்டுற அருமை தெரியும். ஒரு நூறு ரூபா காசிக்கு வழி இல்லாதவனுக்கு தான் காசிர அருமை தெரியும். ஒரு உறவு இல்லாதவனுக்கு தான் குடும்பத்துற அருமை தெரியும். அதே மாதிரி ஒரு இழப்பை சந்திச்சவனுக்கு தான் அந்த இழப்புற பாரதூரம் தெரியும். உங்களை மாதிரி மீம்ஸ் போட்டுக்கிட்டு இந்த மீடியாக்காராக்கள் ஒரு ஜனாஷா கண்டெடுக்கப்பட்டுள்ளது, இன்னொரு ஜனாஷா கண்டெடுக்கப்பட்டுள்ளது, இன்னொரு ஜனாஷா கண்டெடுக்கப்பட்டுள்ளதுன்னு போட்டுக்கு இருக்கீங்களே, நீங்க மனசால இந்த தாண்ட புள்ளையில் உயிரோட மீட்கப்படணும்னு துவா செஞ்சீங்களா? உங்களோட கணக்க பேரு அழிவைத்தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஏண்டா உங்களுக்கு சுவாரஸ்யமான நியூஸ் வேணும். மையத்தை கண்டெடுக்கிறதுக்கு முதலே ஒரு ஜனாஷா கண்டெடுக்கப்பட்டதுன்னு சொல்லி செய்தி போட்ட ஊடகமும் இருக்கி. கவலையா இருக்கி. டிக்டாக் வீடியோ சினிமா பாட்டை போட்டு ஜனாஷா செய்தியை கூட உங்களோட சோகத்தை உங்களோட கவலையை கூட சினிமா பாட்டை போட்டு போடுறீங்க. ஒரு நாய்க்கு கல்லறிய கூட இன்னொரு நாயிர கண்ணால சும்மா தண்ணி வருகுது, கிடந்துக்கு கத்துது. ஒரு பூனையை பிடிச்சி யாராவது நசிச்சா எல்லா பூனையும் கத்துது, சீறுது. ஒரு மாடு அறுக்க கொள்ள அந்த ரோட்டு மூலையில நின்று சம்பந்தமே இல்லாம இன்னொரு மாட்டுற கண்ணால தண்ணி வருகுது. இந்த மாட்டுக்கு, ஆட்டுக்கு, மிருகங்களுக்கு, பறவைகளுக்கு கூட இருக்கிற அந்த இரக்கம் மனுஷ இனமான நம்மளுக்கு இல்லாம போய்த்து. இன்னொரு மனுஷனுக்கு அநியாயம் நடந்தா அதை பார்த்து சந்தோஷப்படுறோம், அதை வீடியோ எடுத்து போடுறோம், அதை நியூஸ் ஆக்கி போடுறோம். கண்ணால காணாததெல்லாம் அதுக்கு நாம இட்டு காட்டி போடுறோம். எவ்வளவு கேவலமா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். எதை எதையெல்லாம் வச்சு உழைக்கீங்க? உழைக்க வேண்டிய விஷயமா இது? இந்த மத்ரஸா மாணவர்கள் மௌத்தாயி அந்த மௌத்தான உடம்புல இருந்து சூடு போகல, அடக்கம் செய்யல, அதுக்குள்ள அதை ஒரு கன்செப்டா வச்சு வீடியோ போடுறீங்க, சினிமா பாட்டு போட்டு மியூசிக் போடுறீங்க, யூடியூப் சேனல்ல போடுறீங்க, டிக்டாக்ல போடுறீங்க, ஃபேஸ்புக்கில் போடுறீங்க. லைக்கையும் கொமான்ஸையும் ஷேரையும் எடுத்து நீங்க அதுல இருந்து கொஞ்சம் காசு உழைக்கிறதுக்கு எவ்வளவு கேவலம். அந்த பிள்ளைகளை பெத்த உம்மா வாப்பாக்கு எவ்வளவு பெரிய இழப்பு. ஒரு உயிர் உங்களோட ஊட்ட போனா தானே நீங்க கவலைப்படுவீங்க. உங்களோட ஊட்ட ஒரு உயிர் போகும் வரைக்கும் நீங்க ஃபன் பண்ணிக்கிட்டானே இருக்கீங்க. அடுத்தவண்ட வீட்டை நடக்கிற இழப்புகளை அந்த இடத்துல இருந்து யோசிக்கிறதுக்கு உங்களோட மனசு ஏன் வருவதில்லை? ஏன் இவ்வளவு கேவலமா செயற்பாட்டுக்கிட்டு இருக்கீங்க? இந்த மீடியா செய்கிற ஆட்கள் நீங்க எப்பயாவது ஒவ்வொரு மீடியாட பேரை வச்சுக்கி ஒரு ஞாயிற கழுத்துல பட்டி போடுற மாதிரி ஒரு ஐடென்டி கார்டையும் போட்டுக்கிட்டு மைக்கையும் குத்தி குலாத்துறீங்க தானே. ஒரு இயற்கை அனர்த்தம் நடக்கக்குள்ள, இல்லாட்டி ஒரு அரசியல் காலத்துல, இல்லாட்டி மக்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வர நேரங்கள்ல அந்த பிரச்சனைக்கு முன்னெச்சரிக்கையா ஏதாவது ஒரு விழிப்புணர்வு மக்களுக்கு கொடுக்கீங்களா? ஒரு உயிரை பாதுகாத்திக்கீங்களா? இல்ல. ஆனா ஒன்று நடந்தா ரோட்டுல ஒருத்தன் ஆக்சிடென்ட் பட்டு கிடந்துக்கு துடிச்சா அது துடிக்க கொள்ள ரெண்டு வீடியோ எடுக்கீங்க, அவனுக்கு ஒரு கிளாஸ் தண்ணி கொடுக்கீங்க இல்ல, அவனை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போறீங்க இல்ல, அந்த இடத்துல துடிக்க துடிக்க லைவை போட்டுக்கு சொந்தங்களே சகோதரர்களே துடிக்கிறார் என்று சொல்றீங்க. ஒரு நாளைக்கு நீங்க துடிக்க கொள்ள உங்களுக்கு மேலால லொரி வந்து ஏறிக்கு போகும். இப்படி பாவத்தை தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா வெள்ளம் வாரது, சூறாவளி வாரது, சுனாமி வாரது, பூகம்பம் வாரது, நிலநடுக்கம் வாரது, இதெல்லாம் டிக்டாக் போடுறதுக்கும் ஃபன் பண்றதுக்கும் வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் வைக்கிறதுக்கும் இல்ல. நாம அல்லாட கோவ பார்வையை உணர்ந்து திருந்துறதுக்கு, அல்லாட கோவ பார்வைக்கான அத்தாட்சிகளை நாம கண்டு அறியறதுக்கு. நாம எப்ப இதை காண போறோம்? ஃபன் பண்ணிக்கிட்டானே இருக்கோம். ஏழைகள் ஒருவேளை சோத்துக்கு வழி இல்லாம இருந்த ஊட்ட வெள்ளத்துல விட்டு போட்டு, வீட்டுக்குள்ள இருந்த சாமன வெள்ளத்துல விட்டு போட்டு, படிக்கிற பிள்ளைகள் ஸ்கூல் பேக்கில் இருந்து புத்தகங்கள்ல இருந்து எல்லாத்தையும் வெள்ளத்துல விட்டு போட்டு தங்குறதுக்கு இடம் இல்லாம கோயில்கள்லையும் பள்ளிவாசல்களையும் பாடசாலைகள்லையும் தங்கிட்டு இருக்காங்க. ஒரு கூட்டம் லூசி மாதிரி வெள்ளத்துக்குள்ள போய் நின்றுக்கு காலை கை அடிக்குது, விண்ணோட்ட மேல சத்தம் என்னங்குது, சிங் சிங்குங்குது, சங் சங்குங்குது, ஆடுது. இன்னும் கொஞ்சம் கிழட்டு மூதேவிகள் கேன் தண்ணி பூலிட மூடிய பூட்டிக்கு அந்த வெள்ளத்துல மிதந்து வருது, ஃபன் பண்றாங்களாம். கல்யாணம் முடிச்சு கொடுத்திருந்தா இன்றைக்கு பிள்ளைக்கு மாப்பிள்ளை எடுத்திருப்பாங்க, ஃபன் பண்றாங்களாம். உங்களுக்கு அறிவில்லையாடா? ஒரு நாளும் நீங்க திருந்த மாட்டீங்களா? இந்த சமூகத்தை கேவலப்படுத்திக்கிட்டே இருப்பீங்களா? பெரும்பான்மை மக்கள் வாழ்ற நாட்டுல நாம வாழ்றோம். அந்த மக்களுக்கும் அரசியல் வருகிறது, அமைதியா இருக்காங்க, அமைதியா வாக்களிக்காங்க. அந்த மக்களும் இயற்கை அனர்த்தங்களுக்கு முகம் கொடுக்காங்க, அமைதியா இருக்காங்க, அமைதியா கடந்து போறாங்க. நீங்க படுற பாடு என்னடா? இன்னும் எத்தனைக்கு இப்படியோ உங்களை நீங்களே கேவலப்படுத்தி இந்த உலகத்துல வாழ போறீங்க. உலகம் அழியக்கொள்ள எழுபத்தி மூணு கூட்டமும் வெளியே வருமா? அந்த கூட்டம் எல்லாம் இப்ப வெளியே வந்துட்டு கண்ணுக்கு முன்னுக்கு சுத்திக்கிட்டு இருக்கு. நிறைய பேர் மூளை பிராண்ட் நியூ, பாவிக்கிறதே இல்லை. இந்த சமூகத்தை பத்தி எதிர்காலத்தை பத்தி கொஞ்சம் சிந்திச்சு பாத்தீங்களா?
அந்த மதரசா பிள்ளைகள் வீட்டை போகக்குள்ள எத்தனை ஆசைகளோட போயிருக்கும். மழையோ சூறாவளியோ புயலோ மதரசாவில் இருக்கிற பிள்ளைகள் மார்க்கத்தையும் குர்ஆனையும் மனசுல சுமக்கிற மாதிரி நிறைய ஆசைகளையும் கனவுகளையும் சுமந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் ஊட்ட போக்குள்ள உம்மாட கையால சோறு திங்கணும், மழைக்குள்ள நல்லா சாப்பிடணும், நல்லா ஜொலி பண்ணணும் யோசிச்சு தானே போயிருக்கும். வாழ வேண்டிய வயசு. அந்த இடத்துல அந்த மையத்தெடுத்த இடத்துல போய் நின்று வீடியோ எடுத்து போடுறீங்க. நியூஸ் எல்லாரும் நியூஸ், எல்லாருக்கும் காசு வேணும் யூடியூப்பால. மிகவும் கவலையான ஒரு விடயம், முன்னொரு காலத்துல போதை வஸ்துக்களுக்கு அதிகமான நபர்கள் அடிமையாகி இருந்தாங்க, இப்பயும் அடிமையாகி இருக்காங்க. அதே போல சமூக வலைத்தளங்களுக்கு அடிமையாகி வீடியோக்கும் வியூவர்ஸுக்கும் யூடியூப்புக்கும் வியூவர்ஸுக்கும் ஷேருக்கும் அடிமையாகி சமூகத்தை காட்டி கொடுத்து ஒரு துன்பமான துயரமான நிகழ்வுகளை கூட வீடியோ எடுத்து போட்டு அந்த மௌத்தான ஜனாசாக்களை மீட்டெடுக்கக்குள்ள டிசைன் டிசைனா வீடியோ எடுத்து போட்டு சினிமா பாட்டு போட்டு வச்சிருக்கீங்க. ஒரு விஷயத்தை மறந்துடாதீங்க, மௌத்தான மத்ரஸா மாணவர்கள் மார்க்கத்தையும் குர்ஆனையும் ஹதீஸையும் மனசில சுமந்துக்கு மௌத்தான பிள்ளைகள், எதிர்காலத்துல இந்த சமூகத்துக்கு மார்க்கத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற லட்சியத்தோட பயணிச்ச பிள்ளைகள், பலமான சுவர்களால வீடு கட்டப்பட்டு பாதுகாப்பா இருக்கிற ஆட்கள், உம்மா வாப்பாட காசில கூத்து அடிச்சுக்கிட்டு இருக்கிற ஆட்கள், பரம்பரை சொத்துல கூத்து அடிச்சுக்கிட்டு இருக்கிற ஆட்கள், ஊரை கொள்ளையடிச்சு கூத்து அடிச்சுக்கிற ஆட்கள், உங்களுக்கு இந்த கஷ்டம் விளங்காது. நீங்க வீடியோ போடுவீங்க, ஸ்டேட்டஸ் போடுவீங்க, யூடியூப்ல உழைக்கணும்னு இறங்கிக்கிற ஆட்கள், அது உங்களுக்கு குடும்பத்துக்குள்ள நடக்கிற கஷ்டமே விளங்காது. வீட்டுக்குள்ள என்ன நடந்தாலும் அதையும் எடுத்து போட்டு நாலு காசி சம்பாதிக்கலாமான்னு தான் பார்ப்பீங்க. இந்த மாறி மழை காலம் ஏழைகள் சாப்பிட வசதி இல்லாம இருக்காங்க. ஒவ்வொரு ஹோட்டல்லையும் போய் அவனுகள் தார அந்த ஓசி சோத்துக்கு ஓசி சாப்பாட்டுக்கு என்ன கதையை கதைச்சு ஏழைகளை பசியை தூண்டிக்கிட்டு விதவிதமா வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டு சாப்பாட்டை வீண் விரயம் செஞ்சுக்கிட்டு உங்களை திருத்தணுமுண்டா நாங்கெல்லாம் பேசி போதாது. இன்னொரு நபி வந்தாலும் நாலஞ்சு வருஷத்தை தாண்டும் உங்களுக்கு கொஞ்சமாவது புரிய வைக்கிறதுக்கு ஏழைகள்ல நிலைமைய. உங்களுக்கு வியூவர்ஸ் வேணுமுண்டா வேற வேற நாட்டுக்கு போய் வெள்ளக்காரன் நாட்டுக்கு போய் மரத்துக்கு மேல மலைக்கு மேல நின்று பாஞ்சி வீடியோ எடுத்து போட்டு வியூவர்ஸ் எடுங்க. எங்கட நாட்டை குழப்பாதீங்க. எவ்வளவு கேவலமான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. ஒரு ஜனாசாவை வச்சு வியூவர்ஸ் எடுக்கணும், ஒரு கபரு தோன்றத்தை வச்சு வியூவர்ஸ் எடுக்கணும். கிட்டத்துல ஒருத்தன் ஒரு வீடியோ என்ற நண்பர் அனுப்பியிருந்தாரு, நான் பார்த்தேன். உம்ரா டிராவல்ஸ் ஒன்ற வீடியோ போட்டிருக்கான், இஹ்ராம் கட்டிக்கிட்டு அவனை ஃப்ரீயா உம்ராக்கு கொண்டு போறதுக்கு விளம்பரம் செய்யறான் அப்படின்னு சொல்லி உம்ரா ஹஜ்ஜ விளம்பரம் செய்யறான். அந்த காசிக்காகவும் இலவசமா போறதுக்காகவும். முதலாவது உம்ராவோ ஹஜ்ஜோ ஹலாலா உழைச்சி நீ கடினமா நீ வேர்வை சிந்தி உழைச்ச காசில ஹலாலான காசில நீ சேர்த்து வச்சு அந்த காசில போய் நீ அல்லாஹ்க்காக அந்த இபாதத்தை நீ செஞ்சாதான் உனக்கு அந்த உம்ரா ஹஜ்ஜே சேரும். அதை கூட ஒரு விளம்பரமா செஞ்சுட்டு இருக்கீங்களேடா. உங்களோட மண்டைக்குள்ள என்னடா களிமண்ணடா இருக்கி? உங்களுக்கு எத்தனை செருப்பால் அடிச்சாலும் புத்தி வராதா? உங்களை மாதிரி ஒரு சில லூசிகள் அடிக்கிற கூத்தால, நீங்க போடுற ஸ்டேட்டஸால, நீங்க போடுற லூசி டிக்டாக் வீடியோவால, நீங்க சமூக வலைத்தளங்கள்ல போடுற லூசி பதிவுகளால, நீங்க ஜொலி பண்றோம், ஃபன் பண்றோம், மீம்ஸ் போடுறோம்னு சொல்லி கூத்து அடிக்கிறதால உண்மையா தண்ட வீடுகளை இழந்து, உண்மையா தண்ட சொத்துக்களை இழந்து, இன்றைக்கு வெள்ளத்துல எல்லாத்தையும் விட்டு போட்டு தங்குறதுக்கும் இடம் இல்லாம திங்குறதுக்கும் சாப்பாடு இல்லாம இருக்கிற ஆட்களுக்கு உதவி செய்யறதுக்கு வார எத்தனையோ தனவந்தர்கள் உங்களோட கூத்துக்களை பார்த்து போட்டு இந்த ஊர்ல தானே அந்த பிரச்சனைன்னு சொன்னாங்க, இங்க கூத்த அடிச்சுக்கு சந்தோஷமா தானே இருக்காங்க, அப்ப என்னத்துக்கு உதவி செய்யணும், அந்த உதவிகள் மறக்கப்பட்டு போகிறது. இந்த பாவம் இல்லாம உங்களை சும்மா விடுமாடா? என்ன பாட்டை பாட்டு திர்றீங்கடா? இறைவன் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும் என்று விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம்.